வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு பொதுவான ஒரு ஜென்ரல் விஷயங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் ரீசெண்டாக அந்த சுனிதா வில்லியம்ஸ், நம்மளுடைய இந்தியா வம்சாவளி சுனிதா வில்லியம் அவர்கள், அவரும் புட்ச் வில்மோர் ஆகிய ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு வீரர்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து இங்கே சேஃபாக வந்து இறங்கினது எல்லாரும் சந்தோஷமாக வரவேற்றோம். அவங்க வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வந்து குவாரண்டைனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன வழிமுறை அதை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஓவராலாக நல்லபடியாக இருக்கிறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். இது சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு சின்ன டிட்பிட் மட்டும் நான் I want to share. இதில் என்னன்னா, ஒன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாள் இங்கே வந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனில், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஒரு வாரம் பக்கத்தில் இருக்கணும்னு நினச்சிட்டு போனவங்க கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னா, அவருக்கு எந் எவ்வளோ வந்து நாசா வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்கும், இந்த மாதிரி வந்து அங்கே தங்கிட்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, அவர் வந்து எப்படி எவ்வளோ பணம் கொடுக்கும், ஏதாவது ஜாஸ்தி கிடைக்குமா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி. அதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த நாசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஒரு ஆஃபீஸரோ ஒரு அஃபிஷியலோ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது என்ன டிஏடிஏ அப்ளிகபிள், நம்ம ஊரில் டிஏடிஏன்னு சொல்லுவோம் இல்லையா, வெளியூருக்கு போட்டோம் ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தள்ளி போயிடோம்னா அதுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு டிஏடிஏ டெய்லி அலவன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பூமியிலேயே ஒரு இடத்துல இருந்து உங்க ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, இங்கேருந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போய் இருந்தால் கூட அவங்கள வந்து அஃபிஷியல் டியூட்டியாக தான் அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டெய்லி அலவன்ஸுங்கிறது ரொம்ப மினிமம் அமௌண்ட் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் என்னென்னா அஞ்சு டாலர்னா ஒரு நாளைக்கு அஞ்சு டாலர் நினச்சி பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு மினிமம் அமௌண்ட்டு. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க இருந்துட்டாங்க, இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். அவங்களுக்கு டெய்லி அலவன்ஸ் வந்து ஃபைவ் டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டேஸ் இருந்துக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு டாலர் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு one one point four lakhs அல்ல ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த எட்டு மாதம் அவங்க தங்கிட்டு வந்ததுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அவங்களுடைய சம்பளத்துக்கு மேலே. இது வந்து ரொம்ப அவங்க வந்து எட்டு மாதம் அங்கே இருந்ததை விட இது வந்து ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயமா எனக்கு படுது. அது இதை வந்து ட்ரம்ப் கிட்ட வந்து சில ப்ரெஸ் பீப்புள் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இவ்வளோதான் நாசா கொடுக்குறது, அது உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, அதுக்கு அவர் ட்ரம்ப் சொல்லியிருக்கார், அப்படி ஏதாவது நிலைமை ஏற்பட்டால் என்னுடைய சேலரியிலேருந்து அந்த அம்மாவுக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருக்கிறார். அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவங்களுடைய சட்டத்திட்டம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ரொம்ப வயசாயிட்டு அந்த அம்மா மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப துள்ளி குதிச்சுட்டு அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் முதல் தடவை போன வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எந்தூசியாசமோட துள்ளி குதிச்சுட்டு, சின்ன பொண்ணு அறுபது வயசு அவங்க கிட்டத்தட்ட அவ்வளோ துள்ளி குதிச்சு ஒரு பெரிய சின்ன பொண்ணு அப்படி குதிச்சுட்டு போகிற மாதிரி துள்ளி குதிச்சுட்டு உள்ளே போனாங்க. ஒரு வாரம் இருக்கணும்னு நினச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எட்டு மாதம் ஆச்சு. பட் என்னோட ஸ்ட்ராங்காக தான், மனத அளவுக்கும் உடம்புலும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோஸ்லாம் சில இது பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப வயதானவங்களாம் தென்படுற மாதிரி தெரியுது. ரொம்ப she became too much age அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இதை பற்றி எனக்கு என்ன ஒரு சின்ன ரிலே ரிலேட்டிங் ஒரு இஷ்யூ பார்க்கும்போது, ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லிட்டு ஒரு கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட், அவர் வந்து கண்டுபிடிச்சதை இது வரைக்கும் நிறைய பேர் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லலாம். அவர் கண்டுபிடிச்சு சொன்னதை இன்னும் நிறைய பேர் இன்னமும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா ப்ரூவ் பண்ணுறாங்க. அது இப்போ தான் அது சொன்னதெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மை. அந்த காலத்தில் யாரும் நம்பலை, எல்லாமே ஒரு பிரமிப்பாக இருந்தது அவர் சொன்னதெல்லாம். தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி மெயினாக அதெல்லாம் வந்து general theory of relativity, special theory of relativity, இதெல்லாம் யாராலையும் இன்னும் வந்து இமேஜின் கூட பண்ண முடியாது அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா அதெல்லாம். அதுவும் ஆனால் ஒன்று ஒன்றா அதில் வந்து உண்மையாக நடந்துட்டு இருக்குது, ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா, ட்வின் பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் அவர் சொன்ன அது அந்த ஹெட்டிங் அவர் கொடுத்தது ட்வின் பேரடாக்ஸ். ஒரு ரெண்டு இரட்டை சகோதரர்கள், ஒருத்தர் வந்து பூமியிலேயே இருக்கிறார், ஒருத்தர் வந்து ஸ்பேஸ்க்கு போயிட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வரார், திரும்பி வரார் அப்படின்னா, கீழே இருக்கிறவர் பூமியில இருக்கிறவருக்கு பத்து வயசு வந்து ஜாஸ்தியாகி அவர் ஓல்டரா தெரிவாரு. ஆனா வானத்துல சுத்திக்கிட்டு வானத்துல இருந்தவர் அதே முன்னாடி எப்படி போனாரோ அதே மாதிரி திரும்பி வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா அங்க வந்து டைம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் லெவல்ல டைம் வந்து மெஷர் ஆகுது. டைம் சேஞ்சஸ், பூமியில இருக்கிறவங்களோட டைமும் அதுதான் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியில டைம் வந்து நம்ம கான்ஸ்டன்ட்னு எடுத்துக்கிறோம், எல்லாம் மாறாது அப்படின்னு. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா டைமு மாறும், டைமு கூட மாறும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இங்கே வந்து பூமியில இருக்கிறவங்களுக்கு டைமும் அங்கே வந்து அது அவர் சொல்றது லைட் ஸ்பீடில் மூவ் ட்ராவல் பண்ணும். அதெல்லாம் கொஞ்சம் அடிஷ்னல் காம்ப்ளிகேஷன், அதை விட்டுருங்க, அவர் சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன். மேலே அவர் அங்கே இருக்கிறவருக்கு வந்து டைம் வந்து ஸ்லோ போகும் அப்படின்னு. அதுதான் நம்மளுடைய புராணத்துல நம்ம சொல்லுவோம் இல்லையா, மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம கிண்டல் பண்ணுவோம், அது அது எப்படி அதெல்லாம். ஆனால் உண்மையிலே பார்த்தா ஐன்ஸ்டீன் அதை தான் சொல்றாரு. வானத்தில் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஸ்பேஸ்ல இருக்கிறவங்க ஸ்பேஸ்க்கு வெளியில, அதான் ஸ்பேஸ் ஸ்டேஷனுங்கிறது ரொம்ப பக்கத்துல, அவர் சொல்றது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தூரம், அங்கே போனுட்டு வரவங்களுக்கு டைம் வந்து ஸ்லோவாக போகும் பூமியில இருக்கிறவங்களோட அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட புராணத்தில் சொல்றதுதான், நூறு நூறு நாள் இங்கங்கிறது அங்க வந்து நூறு வருஷங்கிறது பூமியில, அங்க நூறு நாள் தான் அங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனாலஜி. ஓகே, எனவே அது இது வந்து இப்போ எயின்ஸ்டீனோட கருத்தே இது வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஏஜ்டு ஆனாங்க அப்படின்னு சொல்றது ஐன்ஸ்டீன் சொன்னதுக்கு மாறுபட்டு வர மாதிரி ஒரு சின்ன கற்பனை தான் எனக்கு அது தோணுச்சு. ஆனால் அது வந்து அது டைரெக்டாக ரிலேட் பண்ண முடியாது. But just I just want to share that one. Okay, அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம், அதான் பொது நலன்னு சொல்லி யார் கேட்பது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் அப்பப்போ சொல்லுவேன். சிலர் செய்யும் தவறு அதை சரியாக சுட்டி காட்ட தெரியாமல், அதை பற்றி தண்டிக்க முடியாமல் அரசாங்கம் இதை பற்றி இது போன்ற ஒரு செய்தி என் கண்ணில் பட்டது. இந்த வாரம் வந்து ஒரு கேஸ் வந்து உயர் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு கேஸு, தருமபுரி பக்கத்துல பெண்ணாகரம் அப்படிங்கிற இடம், அதுல நெருப்பூர் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இந்த மார்ச் ஒன்னாம் தேதி பக்கத்துல ஒரு யானையை ஒருத்தர் வந்து துப்பாக்கியால கொன்னுட்டு அதை எரிச்சிருக்கிறார். ப்ராப்ளி இந்த தந்தம் போன்ஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்காக எரிச்சிருக்காங்க போல. இதை வந்து போலீஸோட கவனத்துக்கு வந்து ஒரு கேஸ் பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வரும்போது இவங்க சப்மிட் பண்ண ரிப்போர்ட்டில் வந்து court was not satisfied with the report submitted by the police. ஏன்னா அறிக்கை வந்து சரியா இல்லை, யார் குற்றம், எந்த மாதிரி குற்றம் நடந்தது, யார் குற்றவாளி, இதை பற்றி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன, இதெல்லாம் கூட சரியா சப்மிட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடிஞ்சிருக்கிறார் நீதிபதி. திரும்பி சரியா சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்காரு. அது வந்து இந்த வாரம் திரும்பி ரெண்டாவது தடவை சப்மிட் பண்ணும்போது வந்திருக்குது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பார்த்தோன்னா அதுவும் திரும்பி நீதிபதி அவர்களுக்கு வந்து அது சரியான கிளாரிட்டியே அது இல்லை. துப்பாக்கியால சுட்டதுன்னு சொல்றீங்க, ஆனா போஸ்ட்மார்ட்டத்துல அதை பத்தி சரியான ப்ரூஃபை வந்து போஸ்ட்மார்ட்டத்துல கொண்டு வந்து அதை நீங்க சப்மிட் பண்ணலையே அப்படின்னு, துப்பாக்கியால் சுட்டதுங்கிறதுக்கு எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு இவங்க வந்து நம்ம வனத்துறை அலுவலர்கள் இவங்களெல்லாம் அந்த நம்மளோட அரசாங்க சார்பாக பதில் சொல்றதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இல்லை அவர் சொல்றதை பார்த்தா. அந்த யானை வந்து சுட்டப்பட்ட இடத்துல, ஆணை கொல்லப்பட்ட இடத்துல சுத்தி இந்த நாட்டு வெடிகுண்டு செய்வதற்காக அது சம்பந்தப்பட்ட சில துணிகள், அதை ஒரு கிளாத்ல சுத்தி அதை வைப்பாங்களாமா அந்த நாட்டு குண்டு, அந்த அது போன்ற அந்த துணிகள் வந்து நான் யானை இருந்த இடத்துக்கு பக்கத்துல கிடைச்சது. அதனால அது நாட்டு அது வெடி அந்த குண்டு போட்டு தான் இவங்க வந்து யானையை சுட்டிருக்கிறாங்க, அந்த நாட்டு குண்டு வச்சு அந்த நாட்டு துப்பாக்கியால் தான் சுட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டாக சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு யானையை வந்து ஒரு துப்பாக்கியால் சுடப்பட்டால் அது எந்த அளவுக்கு கிளீனாக அங்கே மார்க் இருக்கும். அது ஒரு துப்பாக்கியால் ஒரு குண்டு பதிஞ்சிருந்தா அதனால ஒரு யானையே இறந்துருக்குன்னா அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் அதை பற்றி கிளியராக ரெக்கார்ட் பண்ண வேண்டாமா? அதை ஒரு ஜென்ரலாக ஒரு மழுப்பு மழுப்பு மழுப்பிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் சரியான சப்மிட் பண்ணாமல் இதை வந்து கோர்ட்டில் கொடுத்துட்டு இது என்ன ஆகும்னு நாளைக்கு கோர்ட்டில் வந்து நிற்காது. ஸோ சரியான குற்றவாளியை சரியான ஆதாரங்களோடு அவங்கள வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்ற வேண்டிய பொறுப்பு போலீஸாக இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு தேவையான ஒரு ஒரு ப்ராப்பர் விட்னஸ் ப்ராப்பர் ப்ரூஃபே வந்து சரியா சப்மிட் பண்ணாம அந்த குற்றவாளி தப்பிக்கிறதற்கு வழி வைக்கிறார்கள். ஏன்னா யானை இறந்து போச்சு, அதனால கேஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ ஃபைல் பண்ணியாச்சு. ஆனால் அந்த கேஸ்ல அந்த குற்றவாளியை காப்பாற்றணும் அப்படின்னா என்ன பண்றது? அது விட்னஸ் கிட்னஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே மழுப்பி அப்புறம் கோர்ட்டில் வந்து சரியான இது இல்லாதனால அது ஒன்றும் பண்ண முடியல அப்படி காட்டிட்டோம்னா அந்த குற்றவாளிக்கு இவங்க ஹெல்ப் பண்ற மாதிரி ஆயிடும். இப்படிங்கிற மாதிரி தான் இந்த பர்டிகுலர் பதில் வந்து அந்த வனத்துறை அலுவலர்கள் கோர்ட்ல சப்மிட் பண்ண அந்த இது இது இதுதான் என்னோட கேள்வி. குற்றவாளியை தப்பிப்பதற்கு வழிவகுக்கும் வகையில் ஒரு ஆதாரத்தை வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணலாம், இது எப்படி அது உங்களோட ரோல் என்ன? அவர் தப்பு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுன்னா அவர் அந்த பின் பாயிண்ட் பண்ற மாதிரி அவனோட செஞ்ச குற்றத்தை ப்ரூஃப் பண்ற மாதிரி பக்கா எவிடன்ஸோட அதை கொண்டு வந்து நிறுத்தி கோர்ட்டு ஜட்ஜை யோசிக்கிறதுக்கே வழி இல்லாமல் அவர் வந்து தண்டனை கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் நீ ப்ரெசன்ட் பண்ணணும். இது என்ன யார் கேட்கறதுன்றதுதான் தெரியல. அதோட ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதே வனத்துறை அவர்கள் வந்து திரும்பி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, யானை இறந்து விட்டால் எந்தெந்த எந்த வகையில் அதை வந்து நாம் கையாள வேண்டும் என்பது பற்றி தமிழக அரசு வந்து ஒரு வழித்திட்டம் வழிமுறை வகுத்திருக்கிறது. அதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழகம். யானை இறந்து விட்டால் என்னென்ன வழிமுறையில அதை பண்ணணுங்கிறதுக்காக இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழகம். எதுக்கெல்லாம் தமிழகம் முதல் மாநிலம் கொண்டு வரணும்னு தெரியல. அதை வந்து இவங்க நாங்கள் வந்து ஒழுங்கா கடைபிடிச்சிருக்கிறோம்னு வேற சொல்றார். இந்த உண்மையிலேயே துப்பாக்கி குண்டுல சுடப்பட்ட ஆதாரத்தையே சரியா சப்மிட் பண்ணாம விட்டுட்டு யானை இறந்த யானையை எப்படி கையாளணும்ன்றது ஒரு வழிமுறை, அதுவும் இந்தியாவிலே முதல் முதலாக அனுபவ அமுல்படுத்திய மாநிலம் தமிழகம்ன்றது பெருமையா வந்து கோர்ட்ல வந்து சொல்றாங்க. யார் கேட்குறதுன்றது தெரியல இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும். ஓகே, அதுக்கு அடுத்த விஷயம் முக்கியமான விஷயம், கடல் ஆமைகள். ஏற்கனவே என்னுடைய பழைய பழைய பதிவில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நம்மளுடைய மன்னார் வளைகுடால இருந்து அந்த இலங்கைக்கும் நம்ம இந்தியாவுக்கும் நடுவுற அந்த பகுதி, அந்த இடத்துல தான் கடல் ஆமைகள் அதிகமாக வசிக்கும். ஆனால் அது முட்டை போடுறதுக்காக ஈஸ்ட் கோஸ்ட் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போகும். அதில் முக்கியமாக தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, அதை தான் அங்கங்கே வந்து கரெக்டாக கடல் கடற்கரை ஓரம் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது முட்டைகள் இடும். அதை வந்து அதுக்கப்புறம் அந்த சூரிய வெப்பத்தால் அது பொரிச்சு அதை திரும்பி கடலுக்கு போயிடும் அந்த குஞ்சுகள்லாம். இது வந்து ஒரு நடைமுறை. நடுவில் வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த கடல்ல மீன் பிடிக்கிறவர்களுடைய வலைகளில் சிக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆமைகள் முட்டை போடுவதற்காக கடற்கரைக்கு வந்த அந்த ஆமைகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆமைகள் இந்த வருஷம் வந்து ஒரு அஞ்சாறு மாசம் செப்டம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் அது வரக்கூடிய அந்த டைம்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆமைகள் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றன. எல்லாம் செத்து தரையை கரையை ஒதுங்கி இருந்தது. இதை வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். தமிழக அரசு அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரிகிறது எடுத்ததாக தெரிகிறது. ஆனா இதுல என்னன்னா, அந்த இன்னொரு இந்த சமூக ஆர்வலர்களும் வனத்துறை சேர்ந்த ஒரு அருமையான காரியம் என்னன்னா, அந்த எந்தெந்த ஆணை யாமைகள்லாம் சேஃபா வந்ததோ முட்டையிட்டு போச்சோ அந்த முட்டைகளை எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து எதுவுமே வேஸ்ட் ஆகாம முட்டை போட வந்த ஆமைகள் இறந்து விட்டது. ஆனால் வந்து முட்டை போட்ட ஆமைகளுடைய முட்டைகள் எல்லாம் சேகரித்து அது ஒரு இன்குபேஷன்ல வச்சு அதை ஒழுங்கா பார்த்துக்கிட்டு வேற அனிமல்ஸ் எதுவும் சாப்பிடாம பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அதை குட்டி குஞ்சு பொரிச்சு இந்த வாரம் வந்து எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ரொம்ப சந்தோஷமா போன வாரம் இந்த வாரம் வந்து பெசன்ட் நகரில் நம்ம பெசன்ட் நகரில் வந்து அழகாக எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் குஞ்சுகள் வந்து ஒரே சமயத்துல திறந்து மக்களுடைய ஆரவாரத்தோட அந்த குஞ்சுகள் திறந்த உடனே அந்த இதை திறந்த உடனே எல்லாம் கரெக்டாக அப்படியே நேராக கடலை பார்த்து போயிருக்குது. அதில் அதில் என்ன பியூட்டின்னு ரெண்டு விஷயம் வந்து யூஸ்வலாக சாதாரணமாக நாற்பத்தஞ்சாயிரம் இந்த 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 நம்மளோட செக்ஷன் மட்டும் நார்த் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துல நாற்பத்தஞ்சாயிரம் முட்டைகள் வந்து வரும். ஆனால் இப்போ நிறைய ஆமைகள் இறந்து விட்டதுனால எவ்வளவு முட்டைகள் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முன்னாடி எல்லாத்தையும் விட ஐம்பத்தஞ்சாயிரம் முட்டைகள் இந்த வாட்டி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. நாற்பது ஆயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் முட்டைகள் வந்து அதிகமாக இந்த வாட்டி வந்து குஞ்சு பொரிச்சு அந்த ஆமைகள் எல்லாம் அழகா வந்து கடல்ல போய் சேர்ந்துருக்குது. இது வந்து ரொம்ப ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம் என்று சொல்லலாம். அதாவது அந்த இயற்கை வந்து எந்த அளவுக்கு பண்றது பாருங்க. எப்படி வந்து சில ஆமைகள் இறந்து விட்டது என்றனால் கூட மற்ற ஆமைகள் அதிகமாக முட்டை போட்டிருக்கிறது. அதுதான் அதுல பியூட்டி. சுதா சாதாரணமாக நூறு முட்டை போட வேண்டிய ஆமை நூத்தி இருபது நூத்தி முப்பதெல்லாம் போட்டு அந்த டோட்டல் முட்டைகளும் குஞ்சுகளோட எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொண்டது இயற்கை. அது வந்து உண்மையிலே ஒரு அமேசிங் என்று சொல்லலாம். ஆமைகள் இறந்துகள் இறந்தால் கூட அதோட லோடை வந்து மற்ற ஆமைகள் எடுத்துக்கிட்டது போல தெரிகிறது.
நூறுலேருந்து நூற்றி ஐம்பது போடும். சாதாரண நூறு போயிட்டு போகிற ஆமை கூட இந்த வாட்டி நூற்றி ஐம்பது முட்டைகள் அதிகமாக, ஐம்பது ஐம்பது இருபது ஐம்பது முப்பது முட்டைகள் அதிகமாக, உயிரோடு இருக்கிற ஆமைகள் அதிகமாக முட்டை போட்டதுனால் அதிக அளவு குஞ்சு இந்த வாட்டிகள் வந்திருக்கிறது. நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் வர வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் குஞ்சுகள் வந்து பொறிச்சிருக்கு அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு இயற்கையின் ஒரு ஆட்டம் என்று சொல்லலாம். அது பாதுகாப்பதற்காக உயிரினங்களை. அதுல ஒரு இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த ஆமைகள் வந்து அந்த குஞ்சுகள் இன்னைக்கு எந்த இடத்துல எலியட்ஸ் பீச்சில் இந்த இடத்துல பொரிஞ்சுதுன்னா அது கண்ணை திறந்த உடனே முட்டையிலேருந்து வெளியில வந்தோடனே மேலே பார்த்துரும். நட்சத்திரத்தோட செட்டப் ஜிபிஎஸ் அப்படியே ஸ்டோர் ஆகிடும் அதோட டிஎன்ஏல, அதோட ம மெமரியில அந்த டிஎன்ஏ அந்த ஸ்பேஸ் லொக்கேஷன்ஸ் எல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வெளியில போயிடும், கடலுக்கு போயிடும். அப்புறம் திரும்பி இங்கேருந்து அது அந்த பழைய இடத்துக்கு போயிடும். அப்படின்னா எங்கள் மன்னார் வளைகுடா அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி அது முட்டை போடுற நிலை வரும்போது, வளர்ந்து முட்டையிடக்கூடிய நிலை வரும்போது அங்கேருந்து திரும்பி வந்து இதே எலியட்ஸ் பீச்சு, இதே வெட்டுவாங்கனி, இதே இடத்துல வந்து முட்டை போடும். அதுதான் அதோட பியூட்டி. எங்க அது பிறந்ததோ அதே இடத்துக்கு திரும்பி பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த இடத்த வந்து அந்த ஜிபிஎஸ்ல ஸ்டோர் ஆன அந்த இடத்த லொக்கேஷன் தேடிக்கிட்டு வந்து திரும்பி வந்து அந்த இடத்துல அதே கடற்கரை அதே இடத்துல வந்து முட்டை போடும். அது இயற்கையின் இன்னொரு ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம். இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.